நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்து தங்களுடைய உரிமைக்காக போராடிய தூய்மை பணியாளர்களை நள்ளிரவு என்று பாராமல் கைது செய்து அப்புறப்படுத்தியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. திமுக அரசு தேன்மொழி என்ற நபரை வைத்து வழக்கு தாக்கல் செய்து அங்கிருந்து தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்துவதற்காக இந்த அரசு போட்ட திட்டத்தின் அடிப்படையில் நீதிமன்றத்தில் உத்தரவு பெற்று அப்புறப்படுத்தி இருக்கிறார்கள். நாம் எல்லாம் ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்தோம் என்றால் அது குறித்து மனுதாரர் யார், எதற்காக போடுகிறார்கள் வழக்கு, விளம்பரத்திற்காகவா என்று இதையெல்லாம் விசாரிக்கக்கூடிய நீதிமன்றம் இதுபோன்ற வழக்குகளில், மக்களுக்கு எதிரான வழக்குகளில் உடனடியாக பரிசீலனைக்கு எடுத்து தீர்ப்பு வழங்குகிறது. இந்த போக்கு என்பது தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. நாம் எல்லாம் வழக்கு தாக்கல் செய்தால் எளிதில் அது பட்டியலிடப்படுவதில்லை. ஆனால் இது போன்ற வழக்குகள் எல்லாம், மக்களை அச்சுறுத்துகிற வழக்குகள் எல்லாம் ஆளுங்கட்சியினர் வேண்டுமென்று திட்டமிட்டு தாக்கல் செய்து உத்தரவு பெற்றுவிட்டோம், நீதிமன்ற உத்தரவை நாங்கள் பின்பற்றுகிறோம். ஆனால் இதே நீதிமன்றங்களில் பல்வேறு உத்தரவுகள் போடப்பட்டும் அது நிறைவேற்றப்படாமல் ஆண்டு கணக்கில் நிலுவையில் இருக்கிறது. ஆகவே பல்வேறு வழக்குகளை இந்த அரசு அந்த உத்தரவுகளை செயல்படுத்த வேண்டிய நிலையில் அதை செய்ய தவறி இருக்கிறார்கள். அதற்கெல்லாம் இந்த நீதிமன்றம் எந்த கேள்வியும் எழுப்புவதில்லை. இந்த அரசும் அதை உடனடியாக செய்ய வேண்டும் என்று எந்த முன்னெடுப்பும் எடுப்பது கிடையாது. ஆனால் இது போன்ற வழக்குகளில் உடனடியாக இரண்டு மணி நேரத்தில், ஒரு மணி நேரத்தில் அவர்களை அப்புறப்படுத்துவது மக்கள் விரோத செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். எந்த அரசாக இருந்தாலும் அவர்கள் இந்த மக்களுக்கான அரசாக இருப்பதாக தெரியவில்லை. அவர்கள் செய்தார்கள், இவர்கள் செய்தார்கள் என்று எல்லாம் இல்லாமல் ஆட்சிக்கு யார் வருகிறார்களோ அனைத்து மண்டல ஊழியர்களையும் நிரந்தரம் செய்திருக்க வேண்டும். மக்கள் கோரிக்கைகளை பற்றி பேசாமல் அதை மடைமாற்றும் வகையில் அமைச்சர் சேகர்பாபுவும் எதற்கும் உதவாத பிரியாவும் போன்றவர்கள் இந்த பிரச்சனையை கண்டுகொள்ளாமல் பணி நிரந்தரம் செய்ய வேண்டிய இந்த அரசு செய்யாமல் பல்வேறு திட்டங்களை அறிவிப்பது போல் நாடகம் ஆடி இவர்கள் ஏற்கனவே அறிவிக்காமலும் இதை தனியார் இடத்திலே கொடுத்து பல்வேறு திட்டங்களை அறிவிப்பதை விட இவர்களை நிரந்தரப்படுத்தி அந்த திட்டங்களை நிறைவேற்றுவதுதான் அரசின் கடமை. ஆனால் இந்த திமுக அரசு முழுக்க முழுக்க மக்கள் விரோத அரசாக திகழ்ந்து கொண்டு இருக்கிறது. பணி நிரந்தரம் செய்ய கோரி பல்வேறு வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய போதிலும் அதையெல்லாம் நிலுவையில் வைத்துவிட்டு அவர்களை நிரந்தரப்படுத்துவதற்கு அரசும் முன்வரவில்லை, நீதிமன்றமும் முன்வரவில்லை. அரசும் இவர்களை அலட்சியமாக நினைக்கிறார்கள், நீதிமன்றமும் இவர்கள் அவுட் சோர்சிங் தனியாரிடம் இருந்துதான் இவர்கள் பணி செய்கிறார்கள், இவர்களுக்கும் அரசுக்கும் எந்த சம்மதம் இல்லை என்று பல்வேறு வழக்குகளை முடித்திருக்கிறார்கள்.
நிரந்தர பணியாளர்களாக இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளும் அந்த துறை தலைவர்களும் இவர்கள் மட்டும் நிரந்தர பணியாளர்களாக இருக்க வேண்டும், இங்கே தற்காலிக பணியாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் நிரந்தரமாக கூடாது என்பதில் இவர்கள் உறுதியாக இருந்து கொண்டு பல்வேறு முறை நான் சென்னை மாநகராட்சியிலே நான் பேசிய போதெல்லாம் சொல்வார்கள், இவர்களுக்கு சம்பளத்தை உயர்த்தி கொடுத்தால் கூட திமிரு ஏறிவிடும், நிரந்தரப்படுத்தி விட்டால் இவர்கள் பணி செய்ய மாட்டார்கள் என்று ஒரு தவறான நோக்கத்தோடு இந்த அரசும் சரி, கடந்த கால அரசும் சரி, இவர்கள் இந்த போக்கை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தமிழகத்தில் உள்ள பல்வேறு அரசு துறைகளில் தற்காலிக பணியாளர்களை வைத்துக்கொண்டு மட்டும் அரசை நடத்திவிடலாம் என்று நினைத்து கொண்டு தொடர்ந்து அப்படியான போக்கில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆகவே அவர்கள் அத்தனை பேரையும் நிரந்தரப்படுத்த வேண்டும். மருத்துவமனையில் பல்வேறு ஊழியர்கள் தற்காலிகமாக இருக்கிறார்கள். வட்டாட்சியர் அலுவலகத்திலே தற்காலிக ஊழியர்கள் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே இது அவருடைய பிரச்சனை மட்டுமல்ல, இவர்கள் அனைத்தையும் தனியாரிடத்திலே ஒப்படைத்துவிட்டு இந்த மக்களை தவிக்க விடுகின்ற வேலையில் செய்து கொண்டு இருக்கிறார்கள். எந்த அரசாங்கமாக இருந்தாலும் மக்கள் பிரச்சனையை தீர்க்க வழியெடுக்காமல் அவர்களை அடக்குவது, ஒடுக்குவது, மிரட்டுவது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதற்கு துணையாக நீதிமன்றமும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட செயல்களை நாம் ஒருபோதும் பார்த்து கொண்டிருக்க முடியாது. எந்த அரசாங்கமாக இருந்தாலும் அவர்கள் குற்றம் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் நம் மக்கள் நிச்சயமாக விழித்து கொள்ள வேண்டும். இவர்கள் யாருக்கான அரசு, இவர்கள் யாருக்காக இங்கே ஆட்சி கட்டிலிலே அமர்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று நினைத்து பார்க்காமல் அவர்கள் தொடர்ந்து மக்கள் விரோத போக்கிலே செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். இந்த அரசு நிச்சயமாக தூக்கி எறியப்பட வேண்டிய அரசு. சமூக நீதி பற்றியோ தந்தை பெரியாரை பற்றியோ அம்பேத்கர் பற்றியோ பேசுவதற்கு தகுதியில்லாத அரசாக இருந்து கொண்டு நாங்கள் மதவாதத்தை எதிர்க்கிறோம், மத்திய அரசை எதிர்க்கிறோம் என்று கூறிக்கொள்வதெல்லாம் பெருமை அல்ல. இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டியது, இவர்களை நிரந்தரப்படுத்த வேண்டியது அவசியமானது. இவர்களுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் பெரிய வேறுபாடு ஒன்றும் கிடையாது. இவர்களும் பாசிச ஆட்சியாளர்கள் தான் என்பதை நிரூபித்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே இதையெல்லாம் மக்கள் உணர்ந்து நிச்சயமாக பாடம் புகட்டுவார்கள். வரப்போகின்ற தேர்தலிலே தக்க பாடம் மக்களால் புகட்டப்படும் என்று கூறி நம்மளுடைய போராட்டம் வெல்லட்டும். தொடர்ந்து நமக்கான உரிமையை நாம் மீட்டெடுப்போம். உங்களோடு வழக்கறிஞர்கள் நாங்களும் உங்களோடு தோளாக தோள் நின்று நிச்சயம் களத்தில் உங்களோடு நிற்போம் என்று கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.